சரி, இவளை வந்து நான் ராணி மாதிரி இல்லைனாலும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பிரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. பிரவியில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் எப்படி நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு இப்படி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணுறது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும் இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்க்கான சே இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் சேனலுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பாருங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ஆப்பில் பார்த்தா ஆப்க்கான லிங்க் பயோ இருக்கும். கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இங்கெல்லாம் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்கள் ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு background rectangle, some image green colour image layer, next ஒரு ஆர்ட் பிக் ஆட் பண்ணுறதுக்கான ஒரு குரூப் லேயர், நெக்ஸ்ட் மேலே சம் லிரிக் லேயர் யூஸ் பண்ணுறது லிரிக்கான ஃபாண்ட் லிங்க் நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற சேம் ஆர்டிகலில் கொடுத்துருப்பேன். ஃபாண்ட் மட்டும் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா டைமில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டுவெண்ட்டி டூ வந்து இப்படி தான் உங்களுக்கு வந்துருக்கும். நான் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ண எப்படி ஷோ ஆகும்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் இந்த இடத்துல அப்படியே டேட்டா வந்து கொடுத்துட்டேன். நான் இப்போ இங்கே சொல்லும் பாருங்க, இருங்க கரெக்டாக இங்கே சூஸ் பண்ணுற பாருங்க. இங்கேருந்து கரெக்டாக இந்த இங்கே இருக்கிற எத்தனை லேயர் மொத்தம் ஃபைவ் லேயர் இருக்குது. அந்த ஃபைவ் லேயரில் நான் சொல்கிற ஸ்டெப்பை நெக்ஸ்ட் இதே மாதிரி தான் ஃபைவ் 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 லேயராக நான் வந்து கொடுத்துருப்பேன். இந்த ஃபைவ் ஃபைவ் லேயரில் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அந்த சே அந்த சேம் ஸ்டெப்பை வந்து மற்ற லேயரில் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து இங்கே வந்து பார்த்துடலாம். அங்கே பார்த்துட்டு நெக்ஸ்ட் அங்கே வந்து போய்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் இங்கே ஆர்ட் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஷேப்க்கான லேயர் இருக்கும். அதான் ஆர்ட் ஷேப்க்கான லேயர் இருக்குது, ஓகேங்களா? அதில் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணிவிட்டு மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஆகிற சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி வந்து பிக்கை வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த பிக்கு சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா right side left right side டவுனில் ஆட் எஃபெக்ட் எஃபெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஆட் எஃபெக்ட் சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வரும். கிளிக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்க எஃபெக்ட் வந்து கூப்பிட்டு போயிடும், ஓகேங்களா? இப்போ மேலே பார்த்தா ரைட் சைடு அவ்வளோ ஒரு சர்ச் ஐக்கான் இருக்குமா, கிளிக் பண்ணிட்டு டிஐஎல்இஎஸ் சர்ச் பண்ணால் ஒரு டாப்பில் பார்த்தா ஒரு ரிசல்ட் வந்து வரும், ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து கீழே பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். ஓகே, ஆட் ஆகி முடிஞ்சு பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த மிரர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து இந்த ஷேப்பு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் இந்த லாஸ்ட் எண்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த தேர்ட் ஸ்கேல கிளிக் கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து மூவ் பண்ணுங்க. லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணால் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து இமேஜ் வந்து பேக் சைடில் போகும். சைடில் வந்து டூப்ளிகேட் எடுத்து ஒரு கிளியரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கேயும் இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே ஒரு இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ லேயர் இருக்கும் பாருங்க. இந்த த்ரீ இமேஜ் லேயர் இருக்கிற இடத்துலையும் சேம் அதே ஸ்டெப் தான். இமேஜ் லேயர் கிளிக் பண்ண போகிறீங்க. சார் டேட்டா ரெடி எடிட் குரூப் வந்து போயிட்டு லேட்டாக அட்ஜஸ்ட் பண்ண உள்ள ஒரு ஷேப் இருக்கும். அதில் ப்ளஸ் அஞ்சு யூஸ் பண்ணிட்டு மீடியம் செலக்ட் பண்ணிட்டு ஒன்ஸ் பிக்கு வந்து ஆட் பண்ணிவிட்டு என்ன ஒன்று பிக்கு லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கேஸ் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரெஸ் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த ரொட்டேட் ஆப்ஷன் சூஸ் வந்து பண்ணிட்டு மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணும். அவ்வளோதான், வேறு எந்த சேஞ்சுமே இருக்காது. அங்கே அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் டிஃப்ரெண்ட் அது மட்டும் தான். மைனஸ் தொண்ணூறு செட் பண்ணிட்டு இந்த ஃப்ரேமில் அங்கே வந்து நம்ம ஹார்ட்டில் செட் பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து ஃப்ரேமில் செட் பண்ணிவிட்டு அந்த ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணல. ஆட் எஃபெக்ட்டில் போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் வந்து போயிட்டு டைல்ஸ் எஃபெக்ட் சேம் அந்த சேம் எஃபெக்ட் இந்த லேயருக்கு ஆட் பண்ணிவிட்டு மிரர் ஆன் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு அந்த லேயர் வந்து கரெக்டாக அதில் வந்து செட் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? அதே மாதிரி சென்டராக செட் பண்ணிங்க. ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணினா தெரியும் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். மற்ற இருக்கிற இந்த டூ இமேஜ் லேயரையும் ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா சைடில் சேம் அதே பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணினா ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா க்ரீன் கலர் இங்கேயும் லேயர் இருக்கும். ஸ்டார்டிங்லேயும் உங்களுக்கு வந்து லேயர் வந்து கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கு இருக்கு பாருங்க இமேஜ் எல்லாமே உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் லேயர் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிக் வந்து கிராப் பண்ணதுக்கு வந்து பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து பேக் வந்துட்டு கீழே பார்த்தா இருக்கிற ப்ரெசென்ட் ப்ளஸ் சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு இங்கே பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்குது. பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே ரைட் சைட் டவுனில் ப்ரெசென்ட் போட்டு சர்க்கிளாக கிளிக் பண்ணிட்டு மீடியம் ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டு அந்த க்ரீன் கலர் இமேஜில் ஆட் பண்ண போகிறீங்களா பிக்கு, அந்த பிக்கை வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிட்டு பிக்கை வந்து ஆல்ரெடி ஃபோர் ரேஷியோ வந்து வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். ஒரு வேளை பிக் ரேஷியோ டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா அவுட்டில் இது மாதிரி வந்து பிளாக் வந்துருக்கும். ஓகே, அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜ் வந்து கிளிக் பண்ண உடனே இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ ஆட் போடுற ஒரு சர்க்கிளாக கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் சரியான சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக ரைட் சைட் டாப்பில் சரிக்கு முதல்ல பண்ண பட்டன் பண்ண கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கேக் எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்தோன்னே சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து மேலே டேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி டேட் பண்ணிட்டு next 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 image image வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணிங்க. ஓகேங்களா? அங்கே எத்தனை பிக் ஆட் பண்ணுவீங்களோ அத்தனை பிக்கு நீங்கள் வந்து கிராப் பண்ணி சேவ் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன் பிக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நைன் பிக்கா எயிட் பிக்கா தெரியல, கரெக்டாக தெரியல. அத்தனை பிக்கு நீங்கள் வந்து கிராப் பண்ணுறது இருக்கும். நெக்ஸ்ட் புக் மார்க் ஆப்ஷன் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தா அந்த ஹார்ட் பிக்கில் ஆட் பண்ணிங்களா அந்த சேம் பிக் வந்து கீழே இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் அண்ட் ஃபில் பார்த்தா இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்க. பார்த்தா கிளியராக சொல்ல பாருங்க. இமேஜ் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த நம்பரில் போட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேமுக்கு கிளிக் பண்ணிட்டு நீங்கள் கிராப் பண்ண பிக் மேலே ஃபோல்டர் நம்பர் கிளிக் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைட் ஆல் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஐ சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா உங்களுக்கு இது மாதிரி வந்து பிக்கை வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் அந்த பிக்கை வந்து கிளிக் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு சென்டர் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு போங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி போட்டுனா இங்கே கூட சேம் அதே இமேஜில் இருக்கும். கிளிக் பண்ணிட்டு same colour fill start to frame click பண்ணிட்டு பிக்கு சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? கிளியராக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். சரி, பேக்ன்ற பாருங்கள். அப்படியே நீங்கள் வந்து ஒன்ஸ் ப்ளே வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான மூவ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு விசிபிளுக்கான ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டு மேலே ரிட்டர்ன் இருக்குது எங்கள் இருக்குல்ல, இதுக்கு வந்து கண்ணைகள் வந்து ஆஃப் பண்ணிருப்பேன். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டு மேலே பார்த்தா செட்டிங் லெஃப்ட் பண்ண பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்தோன்னே வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆகும் சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். Thanks for வாட்சிங். டாடா.